எல்லாருக்கும் வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை நான் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு பிரதேச செயலகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பாக ஒரு காணொலி கொண்டு பதிவேற்றம் செய்திருந்தேன். நான் அதுக்கு நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய விதமான கருத்துக்களை வந்து எனக்கு ஆதரவு தெரிவிச்சும் இதே மாதிரி சம்பவங்கள் நிறையவே நடக்குதுன்னு சொல்லியும் நீங்கள் உங்களோட ஆதரவை எனக்கு உண்மையில தெரிவிச்சிருந்த நீங்கள் அதுக்கு எல்லாமே வந்து மிக்க மிக்க நன்றி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலி என்னதுக்குன்னு சொல்லி சொன்னா பலரும் பலவிதமான கேள்வி என்னன்னு நீங்க கேட்டிருந்த நீங்கள் என்னண்டா எந்த பிரதேச செயலகத்துல நடந்தது, அந்த பிரதேச செயலகத்துல நடந்து கொண்ட உத்தியோகத்தருடைய பெயர் விவரங்களை குறிப்பிடுங்கோ அப்படி என்று சொல்லி நீங்கள் நிறைய விதமான கருத்துக்களை எல்லாம் கேட்டிருந்த நீங்கள். ஆனால் அந்த கருத்துக்களோட நான் அந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறதுக்கு எனக்கு குறிப்பிட்ட ஒரு நேரம் கூட இருக்காது. ஆனால் நான் ஏன் போட இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது எங்களோட ஊடக தர்மம் இல்லை என்றதாலதான் நான் அந்த விஷயங்களை பற்றி நான் வெளியில சொல்ல இல்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு ஆள் சொல்லியிருந்தவர் என்னன்னு சொன்னால் அரசாங்க நிறுவனங்கள்ல வந்து இப்படி வருகின்ற மக்களுக்கு சேவை செய்து அவர்களோட ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுக்குன்னே தனிப்பட்ட ஒரு அதிகாரி அந்த நிறுவனத்துல இருக்கிறாராம், இது பொதுமக்கள் சேவையாம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இப்ப பொதுமக்கள் சேவை என்று சொல்லி சொன்னா அது பொதுமக்களுக்கு தெரிய வரணும், அப்பதான் அது பொதுமக்கள் சேவையா இருக்க முடியும். இப்படி அங்க வெறும் மக்களுக்கே அது தெரியலைன்னு சொன்னாவே வந்து ஓப்பனாவே சொல்லி நம்ம என்னன்னு சொன்னா நிரப்பி கொடுக்கறது முறை இல்லைன்னு சொல்லியே சொல்லியக்குள்ள நீங்க சொல்றீங்க அங்க இப்படிப்பட்ட உத்தியோகத்தர்கள் இருக்கணும் என்று சொல்றீங்க. அப்ப இது யாருக்கான சேவையா இருக்க போது? பொதுமக்களுக்கான சேவை என்று சொல்லி சொன்னா அது கட்டாயம் பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் தானே. இது என்னோட ரெண்டாவது விளக்கமா இருக்குது. அடுத்தது வந்து இன்னும் நிறைய சொல்லியிருந்த நீங்கள் யாழ்ப்பாணத்து பெண்கள் வந்து இப்படித்தான் திமிர் பிடித்தவர்கள் என்று. நான் குறிப்பா காணொலியில சொன்ன மாதிரி எல்லா பெண்களுமே அப்படி இல்லை என்று நான் அதுக்கான விளக்கம் வந்து சொல்லியிருந்தேன். எல்லா பெண்களும் அப்படி இல்லை, எல்லா உத்தியோகத்தர்களும் அப்படி இல்லை என்று சொல்லி நான் ஒரு தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்க பலரும் நிறைய விதமான ஆதங்கங்களை எல்லாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் அநேகமா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறது மட்டும்தான் இப்படியான்னு கேட்டா இல்ல, ஒட்டுமொத்தமா எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்குது. சமீபத்துல கூட இன்றைய தினம் கூட நான் நிறைய பேரை சந்திக்கக்குள்ள அதை சொன்னவே உண்மையில சரியான விஷயம், எங்களுக்கு கூட மறைமுகமா இப்படி எல்லாம் நடக்குதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தவ. உண்மையில நான் இது சொன்ன விஷயம் பிள்ளை என்று நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் சரியான விஷயத்த சரியான நேரத்துல தான் சொல்லி இருக்கிறேன். இதே மாதிரி இப்ப எங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை வந்து நாங்க தொடர்ந்து கதைக்காம விட்டோம்னு சொன்னா இன்னும் மழுங்கடிக்கப்படுற ஒரு சமூகத்துலதான் இருப்போம்ன்றதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நிறைய பேரும் நிறைய விதமான உங்களோட ஆதங்கங்கள் கருத்துக்களை எல்லாம் சொன்ன நீங்க, அது சரிதான். நான் குறிப்பா யாரையும் குறிப்பிட்டு சொல்லவும் இல்லை. நான் நடந்து கொண்ட அந்த உத்தியோகத்திற்காக மட்டும்தான் இந்த காணொலியை போட்டு நானே தவிர குறிப்பா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா உத்தியோகத்தர்களும் அப்படி இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா பெண்களுமே அப்படி இல்லை என்று நான் சொல்ல வேணும்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையில இந்த கருத்துக்கு வந்து எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு ஆதரவு அளிச்சு இது அவ்வளவு தூரத்துக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டவங்க எல்லாருக்குமே வந்து உண்மையில மனசார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு உங்களோட கண்ணுக்கு முன்னால அநியாயம் நடக்குது ஒரு இடத்துல என்று சொல்லி சொன்னா நாங்க கட்டாயம் கதைக்க வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா நாங்க கதைக்காம கதைக்காம இருந்தோம் என்று சொல்லி சொன்னா இன்னும் அடிமைத்தனமான சமூகத்துலதான் இருக்கிறோம்ன்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்றது என்னை பொறுத்த வரைக்கும். என் கண்ணுக்கு முன்னால் ஒரு விஷயம் நடந்தா கட்டாயம் நான் கதைப்பேன், அதே மாதிரி நீங்களும் கதைங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அங்க கருத்து சுதந்திரம் என்றது உண்மையில அதுதானே.